அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நாம் நமது சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோங்க. கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய்னு சொன்னா இல்லையா தாயார், இதை அடிக்கடி ஏன் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோங்கிறதையும் நம்ம சேனலில் நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம். நாம் அதையும் நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. எதற்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, தாயாருக்கு எப்பொழுதும் நாம் அப்படின்னு சொன்னா தான் பிடிக்குமா. அவ எல்லாரும் தான் கோவிந்தனை கொண்டாடணும்னு சொன்னா, அதனால தானே திருப்பாவைங்கிற உயரிய பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்துருக்கா. அவ மட்டும் பெருமாளை வந்து கொண்டாடி அவ மட்டும் ஒரு நல்ல பேர் எடுத்துண்டு மூ உலகமும் கொண்டாடும்படி பெரிய பெருமாள் செஞ்சாரே, அப்பேற்பட்ட பெருமாளை நீங்களும் கொண்டாடுங்க அப்படின்னு நம்மளுக்கு வந்து என்ன செய்யறா, பாதையை காட்டியிருக்கா திருப்பாவை மூலமா. தாயார் எவ்வளவு அழகா புன்சிரிப்போட இருக்காங்க. இவர்தான் தாயார் கொண்டாடிய பெரிய பெருமாள். இவரை நல்லா இருக்கிற இடத்துலயே சேவிச்சுக்கோங்க. கோதை கொண்டாடிய ஸ்ரீ பெரிய பெருமாள். இந்த பெரிய பெருமாள்கிட்ட வந்து அடிக்கடி ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தால் பெரிய பெருமாள் சேவிச்சிடுங்க சேவிச்சிடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கோம் அப்படின்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ வடபெருங்கோவிலுடையான் பெருமாள் இருக்கார் இல்லையா, அவர் தான் ஸ்ரீ விஷ்ணு சித்தரை பெரியாழ்வாரா கொண்டாடி அழகு செய்து பார்த்தவர். விஷ்ணு சித்தர் நிறைய கைங்கரியம் பண்ணியிருக்கார், நிறைய பாசுரங்கள் இயற்றியிருக்கார், அதெல்லாமே நம்மளுக்கு தெரியும். ஆனால் அவர் முதல் முதலாக மாலை கைங்கரியம், புஷ்ப கைங்கரியம் தான் பெருமாளுக்கு பண்ணிட்டு இருந்தார். பெருமாளுக்கு அதுலேயே வந்து விஷ்ணு சித்தர் மேல தீராத அளவுக்கு அன்பும் பாசமும் காதலும் பெருமாளுக்கு விஷ்ணு சித்தர் மேல அதிகமாயிடுதான். இது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, நம்ம பெருமாளை பக்தி செய்யறது வேற, அன்பு செலுத்துறது வேற. பெருமாள் நாம மேல அன்பு செலுத்துவாரா, நம்ம மேல அன்பு செலுத்துவாரா அப்படின்னா கண்டிப்பா ஸ்ரீ பெரிய பெருமாள் நம்ம மேல அன்பு செலுத்துவார். அவருக்கு வந்து குழந்தை மாதிரி தான் பெரிய பெருமாள். எல்லாரும் சொல்லுவாங்க, வடபெருங்கோவிலுடையான வந்து தாத்தா உமாச்சி, அவருக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படி. ஆமாம், அவருக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கணும். நம்ம வீடுகள்லையே பார்ப்போம், நம்ம அப்பா நம்ம கிட்ட காட்டுற கண்டிப்புக்கும் நம்ம தாத்தா பாட்டிகள்லாம் நம்ம மேலே கண்டிப்பு காட்டினாலுமே நம்ம மேலே ஒரு அளவில்லாத ஒரு அன்பு செலுத்துவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ஸ்ரீ பெரிய பெருமாளோட அன்பும். ஆச்சாரியனுக்கெல்லாம் ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய ஸ்ரீ பெரிய பெருமாள் தான் வருடம் 365 நாட்களும் தாயார் சூடி கலைந்த மாலையை சூடிக்கிறார். சரி, நாம தினமும் ஒரு திருப்பாவை பாசுர கோலம், பாசுர ஓவியம், பாசுர பாடல் பார்த்துட்டே இருக்கோம். இந்த தினமும் ஒரு திருப்பாவை அப்படின்னு என்னால் வந்து டெய்லி ஒரு திருப்பாவைலாம் எங்களால் சொல்ல முடியாதுங்க. கோதை வந்து 30 தான் சொல்லியிருக்கா, இருந்தாலும் இந்த 30 சொல்கிறதுக்கும் எங்களுக்கு நேரம்லாம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 திருப்பாவை மட்டுமாவது சொன்னீங்கன்னா திருப்பாவை 30 சொல்லிய பலன் கிட்டும்னு சொல்கிறாங்க. அது என்னங்கிறத நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவோட லிங்க்கும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. முடிஞ்சவரை திருப்பாவை 30 சொல்லுங்க. அடுத்ததாக கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய நித்திய கல்யாண வெங்கடேஷ பெருமாளோட மார்கழி சிறப்பு அலங்காரத்தை சேவிச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு பெருமாள் குருவாயூரப்பனா சேவை சாதிக்கிறார். கோதை கிருஷ்ணரைத்தான் ரொம்ப கொண்டாடினாளாம். கிருஷ்ணரோட கதைகளை கேட்டு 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 தான் கோதை அதிகமாக பக்தியை வளர்த்துண்டாளாம். குருவாயூரப்பனை நினைச்சுண்டாலே போதும், கோதைக்கு ரொம்ப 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 பிடிக்கும். கோதையை கொண்டாடினா பெரிய பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து அவ்வளவு அழகா இருக்கார். இன்னைக்கு மார்கழி சிறப்பு அலங்காரத்துல இருக்கிற இடத்துலயே சேவிச்சுப்போம். எல்லோருக்கும் பெருமாளது அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அடுத்ததாக இன்றைய பாசுரம் ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படிங்கிற பாசுரம். இந்த பாசுரம் மிகவும் விசேஷமான பாசுரம். கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலேன்னு பெருமாளை சிறப்பிச்சு சொல்றாங்க தாயார் இந்த பாசுரத்துல. இந்த பாசுரம் வந்து திருப்பாவை 30மே விசேஷம். அதுவும் இந்த பாசுரத்துல கிருஷ்ணரோட அவதாரத்தை ரொம்ப அழகா தாயார் எடுத்து சொல்றாங்க. இந்த பாசுரத்திற்கு ஏற்றபடியான ஓவிய கோலத்தை நங்கநல்லூர்ல இருந்து நம்ம தேஜஸ்வினி கிருஷ்ணன் ரொம்ப அழகா வரைஞ்சி அனுப்பியிருக்காங்க.
கிருஷ்ணர் தேவகி வயிற்றில் பிறந்து
யசோதாமாவும் கிருஷ்ணரும் அவ்வளோ அழகா இருக்காங்க.
யசோதாமாட்ட போய் வளர்றார் இல்லையா, அதை சொல்கிறாள் தாயார் பாசுரத்தில் ரொம்ப அழகா.
பார்த்துட்டே இருக்கீங்க. நன்றி தேஜஸ்வினி கிருஷ்ணன். அடுத்ததாக ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து அலமேலு ரங்கராஜன் மாமி நமக்காக திருப்பாவை பாசுர கோலமும் பாசுர ஓவியமும் வரைஞ்சி தந்திருக்காங்க. இந்த ஓவியத்தை பாருங்களேன். கீழே முதல் ஓவியத்துல தாயார் வந்து பாடுறாங்க. எப்படின்னா, எப்படி ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர அப்படிங்கிற அந்த பாசுரத்துக்கு ஏற்றபடியாக கிருஷ்ணரை தலையில சுமந்துண்டு கோகுலத்துக்கு வந்து எப்படி அழகா வசுதேவர் எடுத்துன்னு போறார் அந்த காட்சி. அடுத்ததாக கிருஷ்ணர் யசோதாமா கழுத்தை அழகா கட்டிண்டு அம்மா வெண்ணெய் குடுமா தயிர் குடுமா அப்படின்னு கெஞ்சுற குழந்தையா யசோதாமாவை கட்டிண்டு அழகா குறும்புத்தனம் பண்ற குழந்தையா இருக்காரு. அதற்கு நேரா பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வடபெருங்கோவிலுடையான அப்படியே தன்னோட ஓவியத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஆமா, அவ்வளோ அழகா பார்க்கடல்ல பள்ளி கொண்டுன்ற பெருமாள் வந்து அவ்வளோ அழகா சேவை சாதிச்சுட்டு இருக்கார். தாயார் வந்து இப்படித்தான் தாயார் கற்பனை பண்ணிகிட்டே இருக்கா. தாயார் வந்து ஒவ்வொரு விஷயமும் சொல்றப்பையும் விஷுவலாகவும் அதை நம்ம தாயார் திருப்பாவை சொன்னோம்னாலே போதும், நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த விஷுவலாகவும் நம்மளுக்கு கனெக்ட் ஆகுறது பாருங்களேன். ஓ, இப்படித்தான் இருக்குமோ, கதைகள்லாம் இப்படித்தான் இருக்குமோன்னா அவ்வளவு அழகா தாயார் திருப்பாவைங்கிற பொக்கிஷத்துல நம்மளுக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இந்த ஓவியத்தை நம்மளுக்காக வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. நன்றி அலமேலு ரங்கராஜன் மாமி. அடுத்ததாக மார்கழி கோலங்கள், சிறப்பு கோலங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? மார்கழி கோலங்கள் பகுதிக்கு ராம்கோ நகர்ல இருந்து ஈஸ்வரி செல்வம் ரொம்ப அழகா கோலம் வரைஞ்சி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்னா இருக்கு ஈஸ்வரி செல்வம், நன்றி. அடுத்ததாக பத்மாவதி ராஜகோபாலன் அம்பத்தூர்ல இருந்து மார்கழி கோலம் சிறப்பு பகுதிக்கு அவங்க கோலத்தை அனுப்பியிருக்காங்க. சூப்பரா ரொம்ப அழகா இருக்கு.
நன்றிங்க பத்மாவதி ராஜகோபாலன். அடுத்ததாக சிங்கப்பெருமாள் கோவில்ல இருந்து சுகன்யா பாலாஜி அவங்களோட கோலத்தை பார்த்துட்டு இருக்கீங்க. மார்கழி கோலங்கள் பகுதியில் ரொம்பவே அழகாக இருக்கு. நன்றி சுகன்யா பாலாஜி. அடுத்ததாக உமா சந்திரசேகர் அக்காவோட குரல்ல இன்றைய திருப்பாவை பாசுர பாடலை கேட்கலாம் வாங்க. கூடியிருந்து குளிர்ந்தேலோர் அம்பாவாய்ன்னு சொன்ன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. ப்ரீவியஸ் வீடியோவில் எண்ணெய்காப்பு உற்சவம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க பாருங்கள். அதற்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே விசிபிள் ஆகும். நன்றி.
ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி மகனாய் பிறந்து, ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து, ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஒருத்தி மகனாய் பிறந்து தெருக்கில்ல நாகி தான் தீங்கு நினைத்த தருக்கில் நானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழை பித்து கஞ்சன் வயிற்றினில், கருத்தை பிழை பித்து கஞ்சன் வயிற்றினில் நெருப்பென நின்ற நெடுமாலே, நெருப்பென நின்ற நெடுமாலே, நெருப்பென நின்ற நெடுமாலே கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே, நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைத்த ருதியாகில் அறுத்தித்து வந்தோம் பறைத்த ருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரம் பாவாய், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரம் பாவாய் ஒருத்தி மகனாய் பிறந்து.